அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டம் வெண்ணமலை முருகன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட 548 ஏக்கர் நிலத்தை அந்த பகுதியில் கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் அபகரித்து ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியிருப்பதாகவும், அந்த நிலத்தை தனியாருக்கு வாடகைக்கு விட்டு வணிக வளாகங்கள் கட்டியிருப்பதாகவும் சொல்லி திருத்தொண்டர் சபையினுடைய அறங்காவலர் திரு ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில ஒரு பொதுநல வழக்கு தொடர்றாரு. இந்த பொதுநல வழக்கு விசாரிக்கப்பட்டு இந்த நிலத்தை இந்து சமய அறநிலைத்துறைக்கே ஒப்படைக்கணும், ஆக்கிரமிப்பை அகற்றணும் அப்படிங்கிற உத்தரவு போடப்படுது. அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த இடத்தை ஆக்கிரமிப்பை எடுக்க போன அதிகாரிகளுக்கும் அந்த மக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக பல காலகட்டம் போடுறாங்க. நேற்று அந்த போராட்டம் வந்து வீரியம் அடைந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் தரையிறங்கி, இது காலகாலமாக நாங்கள் வாழ்கிற நிலம், இது எப்படி ஆக்கிரமிப்புன்னு சொல்லுவீங்க, இங்கே எங்களுக்கு வந்து லோன் கொடுத்துருக்கீங்க, பட்டா கொடுத்துருக்கீங்க, நாங்கள் இல்லை வீடு கட்டி வாழ்கிறோம், மின்சார இணைப்பு இருக்குது, அப்புறம் மின்சார இணைப்பு லோனு இதெல்லாம் எப்படி ஆக்கிரமிப்பு இடத்துல கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்படி பல்வேறு கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடிய திருத்தொண்டர் சபை சொல்லி கொண்டிருக்கிறது. கரூர்ல இந்த வெண்ணமலை மட்டும் இல்லாம குளித்தலை, அரவக்குறிச்சி, தாந்தோன்றிமலை, வெஞ்சமாங்கூடலூர் இப்படி பல்வேறு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு இருக்குது. அதை எல்லாத்தையும் நாங்கள் அகற்றியே தீரும்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. யார் பக்கம் நியாயம் இருக்கிறது? உண்மையிலே ஆக்கிரமிப்பு நிகழ்ந்திருக்கிறதா? திருத்தொண்டர் சபை என்ன சொல்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த 2009ஆம் ஆண்டு திருத்தொண்டர் சபையின் சார்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கு தொடரப்படுது. என்ன வழக்கு அப்படின்னா, கரூர் வெண்ணமலை முருகன் கோவிலில் இப்படி 548 ஏக்கரை இந்த பகுதி மக்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதுல வீடுகளாகவும் வணிக வளாகங்களாகவும் தனியார் நிறுவனங்களாகவும் இருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பை மீட்டு இந்து சமய அறநிலைத்துறை ஒப்படைக்கணும். இந்த ஊர்ல மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இப்படி நடந்திருக்கு. லட்சக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பு இப்படி மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, தனியார் முதலாளிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த திருத்தொண்டர் சபையினுடைய திரு ராதாகிருஷ்ணன் வந்து பொதுநல வழக்கு போடுறதையே இந்து சமய அறநிலையத்துக்கு சொந்தப்பட்ட, கடவுளுக்கு சொந்தப்பட்ட, சாமிக்கு சொந்தப்பட்ட இடங்களை மீட்டு அந்த சாமிக்கிட்டே ஒப்படைக்கிறது தான் அவருடைய ஒரே வேலை. அப்படித்தான் இந்த வெண்ணமலையிலையும் இவர் வழக்கு போட்டிருக்காரு. வழக்கு போட்ட உடனே நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெறுது. இவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட தரப்புனா அங்கே குடியிருக்கிற மக்களில் யாரையும் ஒரு புகார் தர சேர்க்கலை. இவர் வந்து நேரடியாக தன் தரப்பையும் அந்த அரசு அறநிலைத்துறை தரப்பையும் சேர்த்துக்கிறாரு. விசாரணை நடைபெறுது. விசாரணை நடைபெற்று தீர்ப்பு அவருக்கு பொதுநல வழக்கு அவருக்கு சாதகமாக வருது. அப்புறம் பல்வேறு காலகட்டங்களில் இது மாறி மாறி வந்து ஆக்கிரமிப்புகளை எடுக்க முடியாமல் நம்ம மக்கள் வந்து இன்னைக்கு நேரத்தில் பல நூறு தலைமுறையாக அந்த இடத்துல குடியிருக்காங்க. நாங்கள் இந்த இடத்துல குடியிருக்கும்போது சில பேருக்கு பட்டா இருக்கு, சில பேருக்கு பட்டா வழங்கப்படலை. இந்த இடத்துல நாங்கள் குடியிருப்பதற்கு அரசு குடும்ப அட்டை வழங்கியிருக்கிறது, ரேஷன் கார்டு வழங்கியிருக்கிறது, பாஸ்போர்ட் வழங்கியிருக்கிறது. இந்த இடத்தின் பேரில் நாங்கள் வங்கியில் கடன் வாங்கியிருக்கிறோம். அதே போல வந்து இந்த இடத்துக்கான மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆக்கிரமிப்பு என்றால் இவ்வளவு எதற்காக அரசாங்கம் செய்தது? இந்த பகுதியில் தொடர்ச்சியாக மாறி மாறி வென்று வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக செந்தில் பாலாஜி இருக்காங்க, இதுக்கு முன்னாடி MR Vijayabaskar இருந்தார். இதுவரைக்கும் மாறி மாறி வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாகவே நாங்கள் வந்தால் உங்களுக்கு முழுமையாக பட்டா வழங்கப்படும், இது ஆக்கிரமிப்பு கிடையாது, உங்களுடைய நிலம் என்பது உறுதிப்படுத்தப்படும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வாக்குறுதியாகவே கொடுத்துருக்காங்க. கடைசி செந்தில் பாலாஜி அவர்களும் அதை வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. இப்படி எல்லா திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எல்லாருமே அந்த மக்களுக்கு ஆதரவாகத்தான் களத்தில் நிற்கிறாங்க. நேற்று போராட்டம் நடந்த போது கூட கரூரினுடைய MP Jothimani அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் அண்ணன் நன்மாறன் ஐயா, மருத்துவர் கருப்பையா போன்றவர்கள், அதே போல திமுக சார்பாக திமுக பொறுப்பாளர் எல்லாரும் எல்லா கட்சியுமே அந்த மக்கள் பக்கம் நிற்கிறாங்க. ஆனா இந்த திருத்தொண்டர் சபை இருக்கு இல்லையா, ராதாகிருஷ்ணன் அவர் மட்டும் தனிச்சு நிற்கிறார். அவருடைய பணி என்னன்னா இது ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி, அது மக்களுடைய கேள்விதான். மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இனாம் கரூர் என்று அழைக்கப்படும் கரூர் மாநகரம் பல்வேறு கோவில்கள் நிறைந்த ஒரு நகரமாகவும், பெரும்பாலான கோவில்கள் ஜமீன் உரிமை வழங்கப்பட்டு தேவஸ்தானத்தால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. ஜமீன் உரிமை பெற்றிருக்கும் தேவஸ்தானத்தின் குறிப்பிட்ட நிலப்பரப்பின் மேல்வாரம் எனப்படும் வரியை வசூல் செய்யும் உரிமையை 1802ஆம் ஆண்டு முதல் சட்டப்படி வழங்கப்பட்டது. குடிவாரி உரிமையானது அனுபவத்திலிருந்த விவசாயிகளுக்கு உறுதி செய்யப்பட்டு தேவஸ்தானத்திலிருந்து ஒவ்வொரு வருவாய் வருடத்திற்கும் பட்டா வழங்கப்பட்டு வரி வசூல் செய்யப்பட்டு வந்தது. மேலும் பல்வேறு இடங்களில் இனாம் வகைப்பாட்டு நிலங்களும் இருந்து வந்தது. இவற்றுக்கு முழு வரி விலக்கோ அல்லது குறைந்தபட்ச வரியோ வசூலிக்கப்பட்டு வந்தது. குடிவார உரிமையானது அனுபவத்திலிருந்து விவசாயிகளுக்கு உறுதி செய்யப்பட்டு சட்டப்படி ஆக்ட் 1802, 1863, 1869 பத்திரப்பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் நில சீர்திருத்த சட்டங்கள் கொண்டுவரப்பட்டு அறியப்படும் இடைத்தரகர்களை ஒழித்து இனாம் ஜமீன் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டு குடிவாரி உரிமை பெற்றிருந்த விவசாயிகளுக்கு உரிமை முழுமையாக வழிவகை செய்யப்பட்டது. ஆனால் சந்தர்ப்பவாத தேவஸ்தான நிர்வாகிகள் மக்களின் அறியாமையினை பயன்படுத்தி இந்த நில சீர்திருத்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்திய போது இச்சட்டங்களை பலன்கள் மக்களை சென்றடைய விடாமல் தடுத்து விட்டனர். இதனால் சட்டப்படி பட்டா பெற உரிமை பெற்றிருந்தும் இந்நாள் வரை குடிவார அனுபவத்தில் இருக்கும் பல மக்கள் இன்று வரை பட்டா பெறாமல் தேவஸ்தானத்தின் கோவிலின் பேரிலே பட்டா விடப்பட்டு கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இதுதான் அந்த இதோட முக்கியமான சாராம்சம். அதாவது 11 ஆண்டுகள் ஒரு இடத்துல இருந்தாலே அந்த நிலம் அந்த மக்களுக்கு சொந்தம். ஒரு 15 வருஷம் இருக்காங்க, 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்கன்னா அரசு அந்த நிலத்தை அந்த மக்களுக்கே கொடுத்துரும். இதுதான் யதார்த்தமான உண்மை. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இடத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது அது பெரிய ஆட்சேபனை இல்லை அப்படின்னா, ஊராட்சி மன்றம், அந்த ஊராட்சியுடைய தலைவரோ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரோ பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கல, இல்லை இந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வரப்போகுது, இல்லை ஒரு பெரிய அரசு அலுவலகம் வரப்போகுது அப்படிலாம் இல்லாமல் அது அந்த ஒரு குடியிருப்பு பகுதியில் இருக்குது, அதனால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, இந்த இடத்த ஒரு 2 ஏக்கரோ இல்லை 1 ஏக்கரோ இல்லை 5 சென்டோ 10 சென்டோ இவர் வீடு கட்டி கொள்வதனால அரசுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படலை அப்படின்னா, இன்னொன்று அவர் காலகாலமாக இருக்கார், அவருடைய பாத்தியத்தில் இருக்கிற வீடு இருக்குது அப்படின்னா அது அவருக்கு தான் சொந்தம்னு சொல்லி பட்டா கொடுக்கக்கூடிய முறை இருக்கிறது. அப்படி கொளத்தூர் தொகுதியிலே 15,000 பேருக்கு பட்டா கொடுப்பேன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க. இது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, அதுக்கு முன்னாடி இந்த கருணாநிதி சொல்லியிருக்காரு, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்க இன்னைக்கு நேற்று வரல, காலகாலமாக இந்த முருகன் கோவில் எப்போ கெட்டப்பட்டுச்சோ அந்த காலத்திலிருந்து இவங்க இங்க பகுதியில் இருக்காங்க. முருகன் கோவில் ஒன்று தானாங்க முளைச்சிருக்க முடியாது. கரூர் அரசர் இந்த முருகன் கோவிலை கட்டியதாக ஒரு வரலாறு சொல்லப்படுது புராண கதையின் அடிப்படையில். சிவன் வந்து கரூருடைய முருகனுடைய கனவுல வந்து இந்த கோயிலை கட்ட வச்சாரு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. ஆனா அதெல்லாம் கதை. ஆனா உண்மை என்ன? முருகன் கோயிலை யார் கட்டிருக்க முடியும்? முருகனா வந்து அங்க வந்து ஒரு சிலையா நின்று சுத்தி சடசடன்னு கையை நீட்டும் போது அப்படி பில்டிங்கை ஏறி கரகரன்னு கூரையை போட்டு அப்படி 2 விளக்குகள் ஏறி அப்படி. இது என்ன படமா இல்லை இப்போ ராஜமௌலி படமா, எஸ்.எஸ். ராஜமௌலி படமா அப்படி பில்டப்பாக போட்டு வந்து எடுக்கிறதுக்கு? அப்படிலாம் கிடையாது. யதார்த்தத்தில் ஒரு சிற்பி ஒரு சிலையை, ஒரு சிற்பிக்கு முன்னாடி ஒரு குடியானவன் போய் ஒரு மலையை உடைச்சி ஒரு கல்லை கொண்டு வந்திருப்பாரு. அந்த கல்லை சிற்பி உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கியிருப்பாரு. அந்த சிற்பி செதுக்குனர்ல அந்த சிற்பிக்கு யாரோ ஒருத்தர் காசை கொடுத்துருப்பாரு. அந்த சிற்பி கொண்டு சிலையை வைக்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்தனார் ஒரு சித்தாள் எல்லாம் சேர்ந்து கல்லை கொண்டு வந்து கட்டி இது பண்ண அந்த கும்பாபிஷேகத்தை ஒரு கூட்டம் நடத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் வழிபட ஒரு கூட்டம் வந்திருக்கும். வருஷ வருஷம் கும்பாபிஷேகம், காலையில் வந்து அவங்களுக்கு முருகனுக்கு வந்து நெய் வைத்தியம், பாலாபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வசூல் பண்ணித்தான் அந்த கோவிலை கட்டியிருக்கணும். அந்த கோவிலை அவங்க வந்து வழிபட்டிருக்கணும். அந்த கோவிலை இது வரைக்கும் நடத்தி வந்திருக்கணும். இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை இல்லை, இந்துன்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடியே அங்கே முருகன் கோயில் இருந்திருக்கு. வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் இந்துன்னு அழைக்கப்பட்டாங்க. இதை நான் சொல்ல, காஞ்சி பெரியவா இருக்காப்லையா, வெள்ளைக்காரன் வந்தானோ இல்லையோ, நம்மளெல்லாம் இந்துன்னு சொன்னானோ இல்லையோ, தப்பிச்சோம் அப்படின்னு அவருடைய நூல்லையே எழுதியிருக்கார், தெய்வத்தின் குரலை எழுதியிருக்கார். அப்போ இந்தியாவில் யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ, யாரெல்லாம் இஸ்லாமியர் இல்லையோ, யாரெல்லாம் சீக்கியர் இல்லையோ, அவரெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ இந்து என்று அடையாளப்படுறதுக்கு முன்னாடியே 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ இந்த ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காப்ல, அவர் தாத்தாவுக்கு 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 தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே கரூர் வெண்ணமலையில 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பகுதி மக்கள் வாழ்ந்து வர, அந்த பகுதி மக்களால் அந்த கோவில் கட்டப்பட்டுச்சா? அந்த கோவில் கட்டிய பிறகு அந்த பகுதி மக்கள் வந்தாங்களா? இதான் என்ன பண்றது கேள்வி. இப்போ ஒரு மொட்டை காடுங்க, ஒண்ணுமே இல்லை, ஒரு கோவில் இருக்கு, எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் ஒரு கோவில்?
வானத்திலிருந்து குதிச்சு வந்து கோவில் இருக்குமா? கோவிலுக்கு கல் யாரு கட்டி கொடுத்தா? கோவிலுக்கு சிலை யார் செஞ்சு கொடுத்தா? கோவில் கோபுரம் யார் போட்டது? கூடாரம் யார் போட்டது? யார் போட்டது? அப்ப அந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. அந்த மக்களுடைய தலைவனாகவோ அந்த மக்கள் வழிபடுற இறைவனாகவோ முருகன் இருக்க போய் அந்த முருகனுக்கு கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் நிலத்தை மக்கள் ஆக்கிரமிச்சாங்க. கோவிலுக்குன்னு எப்படியா நிலம் வரும்? மக்கள் கொடுத்தாதானே கோவில் நிலம். இப்போ கோவிலுக்குன்னு ஒரு நிலம் எப்படி வருது? முருகன் என்ன பட்ட மிலிட்ரியில் வேலை பார்த்து கொண்டு வந்திருப்பாரா? இல்லை ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் வேலை பார்த்து கொண்டு வந்திருப்பாரா? இன்ஃபோசிஸில் வேலை பார்த்தாரா? இல்லை இல்லை, முருகனே மக்கள்ல ஒருத்தன் தான். கடவுள் இங்கே படைக்கப்பட்ட அத்தனை வழிபடுகிற அத்தனை கடவுளுமே மக்கள்ல ஒருத்தவங்க தான். மக்களுக்காக போராடிய தலைவர்கள் கடவுளாக மாற்றப்பட்டிருக்காங்க. வையத்தில் வாழ்வாங்க வாழ்வோன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்பட்டு இருக்காங்க. முருகனுக்குன்னு சொத்து என்ன? மக்கள் சொத்து தான் முருகன் சொத்து. முருகன் சொத்து தான் மக்கள் சொத்து. மக்களுக்காக தானே கடவுள், கடவுளுக்காக மக்கள் இல்லையே. ஒரு இறைவனோ தெய்வமோ என்ன பேரெல்லாம் வச்சுக்கோங்க, சோகால்டு காடுன்னு கூட வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா அது யாருக்கானது? மக்களுக்கானது. அப்ப அந்த இடத்துல அந்த மக்கள் இருக்க போய் அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மக்கள்ல ஒரு வசதியான ஒருத்தர் ஒரு 500 ஏக்கருக்கு பிள்ளை இல்லாமல் இருந்திருக்கும், கோவிலுக்கு எழுதி வைக்கிறேன், தானம் பண்றேன். இல்லை ரெண்டு பையெல்லாம் அடிச்சுக்கிட்டு செத்துருப்பான், ரெண்டு பையலும் அவங்க அப்பனுக்கு சோறு வேண்டாம், உனக்கும் வேண்டாம் இவனுக்கு வேண்டாம். இன்னைக்கு அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கிறாங்க, அரசுக்கு தானமாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம HCL மரியாதைக்குரிய ஐயா சிவநாடார் போன்றவர்கள் ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் தானமாக வழங்குறாரு. அவர் பலாயிரம் கோடி சம்பாதிக்கிறார். 150 கோடி இந்தியாவிலேயே ஒரு தமிழை உச்சபட்சமான நன்கொடை வழங்குறாரு ஐயா சிவநாடார். அதுபோல அன்னைக்கு ஒரு சிவநாடார் போல அங்க ஒரு சுப்பிரமணிய நாடாரோ சுப்பிரமணிய முதலியாரோ இல்லை ஒரு சிவ் செட்டியாரோ ஒரு சிவ் கவுண்டரோ இருந்திருக்கலாம், இல்லை ஒரு சிவ் ஆசாரி இருந்திருக்கலாம், இல்லை ஒரு சிவ் பறையர் இருந்திருக்கலாம், ஒரு சிவ் தேவேந்தர் இருந்திருக்கலாம், ஒரு சிவ் தேவர் இருந்திருக்கலாம். இப்படி நம்ம HCL ஐயா இருக்கிற மாதிரி அங்கே ஒரு ஐயா இருந்திருக்கலாம். அவர் என்ன பண்ணியிருப்பாரு? நிலத்தை கொடுத்துருக்கலாம். நிலத்தை அது மாதிரி பல பேர் கொடுத்த நிலம் தான் கோவிலுக்கு இருந்திருக்குது. இப்போ அந்த கோவில் நிலத்துல மக்கள் பயிரிடுவாங்க, மக்கள் வந்து வேளாண்மை செய்வாங்க, விவசாயம் செய்வாங்க. இல்லை அந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன தொழில் செய்வாங்க, ஒரு கயிறு முனையக்கூடிய இடம் வச்சிருப்பாங்க, இல்லை ஒரு தென்னை மட்டையை போட்டு வச்சிருப்பாங்க, இல்லை உரம் குழி போட்டு வச்சிருப்பாங்க. நாளடைவில் அவங்க பயன்படுத்தும் போது அது அவங்களுடைய பயன்பாட்டில் இருக்கும்போது அதில் வரக்கூடிய லாபத்தில் கோவிலுக்கு நெல் கொடுப்பாங்க, கோவிலுக்கு தானியம் கொடுப்பாங்க, கோவிலுக்கு வெண்ணெய் கொடுப்பாங்க, கோவிலுக்கு நெய் கொடுப்பாங்க, கோவிலுக்கு ஏதாவது மற்ற காரியங்களுக்கு சின்ன சின்ன செலவுகளுக்கு பணம் கொடுப்பாங்க, இதெல்லாம் கொடுப்பாங்க. கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வரும்போது இவங்க அந்த கோவில் நிலத்தில் இவங்க வாழ்றதுனால அங்கிருந்து வருமானத்தில் ஒரு பகுதி கொடுப்பாங்க. சோமாரம் அப்படிங்கிற பேரில் கோவில் நிலத்தை பாத்தியப்பட்ட கோவில் நிலத்தில் வந்து விவசாயம் கூடியவங்க இந்த கார்த்திகை மாதங்களில் சோமாரம் வச்சு ஒவ்வொரு வாரம் திங்கக்கிழமை அங்கே வந்து சோமாரத்துக்கு செய்வாங்க. இதெல்லாம் நடைமுறையில் எல்லா கிராமத்திலையும் எல்லா ஊர்லையும் இது போல ஆயிரக்கணக்கான கோவில் நிலங்களை மக்கள் பயன்பாடு வச்சுக்காங்க. கோவில் நிலத்தை மக்கள் பயன்படுத்தலை, வேற யார் பயன்படுத்தணும்? இந்து சமய அறநிலைத்துறை கொடுத்து அது விவசாயம் பண்ணி அது வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கரை அறுத்து தள்ளிட போதா? இதில் பல தலைமுறையாக வாழ்ந்திருக்கிறான். வாழ்ந்த மக்கள் அவன் அந்த இடத்திலே இருக்க போய் தான் அவனுக்கு மின் இணைப்பு கொடுக்கணும். மின் இணைப்பு கொடுக்கும்போது சும்மா கொடுத்துருவாங்களா?
அவனுக்கு பட்டா இல்லாமல், அந்த பேர் அவன் பத்திரம் இல்லாமல் மின் இணைப்பு கொடுக்கப்படுமா? குடும்பத்தை யாரை கேட்டு கொடுத்தீங்க? குடும்பத்தை கொடுத்து மின் இணைப்பு கொடுத்து ஆதார் கொடுத்து பாஸ்போர்ட் கொடுத்து அந்த இடத்தின் பேரில் வங்கி கடன் வாங்கி வங்கி கடனையும் கட்டிட்டு இருக்கான். இப்போ வெண்ணமலையில் வாழ்கிற மக்களுக்கும் இந்த நிலத்துக்கும் சம்மந்தம்னு சொல்லி ஒரு வெண்ணெய் போட்ட வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்களாம். இந்த வெண்ணையோட வேலை என்ன அப்படின்னா, எல்லா ஊர்லேயும் போய் யார் யாரெல்லாம் ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டிருக்காங்கன்னு பார்த்து இந்த திருத்தொண்டர் சபை சிதம்பரம் கோயிலில் 4000 ஏக்கராவுக்கு ஆக்கிரமிப்பு, கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் 1000 ஏக்கர் ஆக்கிரமிப்பு, இந்த வெண்ணமலை கோவிலில் 500 ஏக்கர் ஆக்கிரமிப்பு அப்படின்னு வழக்கு போடுறது இந்த வெண்ணையோட வேலையாம். நான் கேட்குறேன், வெண்ணெய் இப்படியெல்லாம் வழக்கு போடுற இந்த வெண்ணெய் திருத்தொண்டர் சபையினுடைய மரியாதைக்குரிய திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த ராதாகிருஷ்ணன் தமிழ்நாடு முழுக்க 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க. ஏன் இந்த வெண்ணெய் வழக்கு போடல? 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம்னு ஒரு நிலம் இருந்திருந்தா ஆதி தமிழ் குடியா இருக்கக்கூடிய பறையர் சமூகம் இன்றைக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்திருப்பாங்க, மிகப்பெரிய அரசியல் தீர்மானிக்க இருந்திருப்பாங்க, பொருளாதாரத்தில் மேலோங்கி இருந்திருப்பாங்க. அந்த 12 லட்சம் ஏக்கர்ல முரசொலி அலுவலகமும் வருதுன்னு சொல்றாங்க. அந்த 12 லட்சம் ஏக்கர்ல பல தாசில்தார் அலுவலகங்கள், பல மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், பல RI ஆபீஸ்கள், பல VAO ஆபீஸ்கள், தமிழ்நாடு முழுக்க அரசு வச்சு கட்டடங்கள் எல்லாமே பஞ்சம் நிலத்தில் இருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஏக்கருக்கு மேல பஞ்சம் நிலம் ஆக்கிரமிப்பில் இருக்குது எல்லா ஊர்லையும். அதுக்கு எதிராக வழக்கு போட்டுருக்கலாம்ல. அதுக்கு எதிராக வழக்கு போடணும்னா நீ உண்மையிலே திரு தொண்டர் சபை பஞ்சமி நிலத்தை மீட்டெடுத்த எங்களுடைய பத்திரகாளி அப்படின்னு கொண்டாடிருக்கலாம். இல்ல பஞ்சமி நிலத்தை மீட்டெடுத்த எங்கள் பாகுபலி அப்படின்னு கொண்டாடிருக்கலாம். 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்துக்கு எதிராக வழக்கு போட்டு அதை மீட்க வக்கற்ற துப்பற்ற திருத்தொண்டர் சபையினுடைய ராதாகிருஷ்ணன் திருவாடுதுறை ஆதீனம் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே சைவ சமய சித்தாந்தங்களை, அதன் மூலமாக தமிழை, அதன் மூலமாக சிவபெருமான் முருகனுடைய பெருமைகளை கொண்டு போய் சேர்த்த திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய சொத்து லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்கு. மக்கள் பயன்பாட்டில் இருக்கா? மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் லட்சக்கணக்கான ஏக்கர் மலையாளிகளுடைய ஆக்கிரமிப்பில் இருக்கு. தேயிலை தோட்டங்களாக, எஸ்டேட்டுகளாக, பல்வேறு பழத்தோட்டங்களாக ஆக்கிரமிப்பில் இருக்கு. அந்த ஆக்கிரமிப்பை நான் மீட்டு கொண்டு வந்தேன். தமிழர்கள் அவருடைய பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய ஆதீனத்துடைய சைவ மடாதிபதிகளுடைய சொத்து, நம் முன்னோருடைய சொத்தை இப்படி மலையாளிகள் ஆக்கிரமிப்பில் வச்சிருந்தாங்க, அதை நான் மீட்டு கொண்டு வந்தேங்க. திருத்தொண்டர் சபை இந்த வேலையை பார்த்துச்சு அப்படின்னா அது பாராட்டுக்குரியது, அது பெருமைக்குரியது, வாழ்த்துக்களுக்குரியது. மக்கள், அப்பாவி மக்கள், உழைக்கிற மக்கள், யார் அவங்க? கரூரில் வாழக்கூடிய கவுண்டர்கள், கரூரில் வாழக்கூடிய ஆசாரிகள், கரூரில் வாழக்கூடிய பிள்ளைமார்கள், அப்புறம் வந்து நாவிதர்கள், தேவேந்திர சமூகம், நாடார் சமூகம், ஆதி தமிழர்கள், இப்படி ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகம் வாழக்கூடிய அந்த பகுதியில் அவங்க வாழ்க்கைக்காக ஒரு அரை சென்ட், ஒரு சென்ட், கால் ஏக்கர், அரை ஏக்கரில் வீடு கட்டி அதில் விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த 548 ஏக்கர், இந்த 548 ஏக்கர் அறநிலைத்துறை கொடுப்பதனால தான் தமிழ்நாட்டுடைய 9 லட்சம் கோடி கடன் அடைஞ்சிருமா? தமிழ்நாட்டில் அப்படியே பொருளாதார ஜிடிபி ரேட் ஏறிடுமா? அப்படியே தமிழ்நாட்டோடு 11.2லேருந்து 13.5க்கு தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் போயிருமா? இல்லை இந்தியா வளர்ச்சி பாதையில் போயிடுமா? இல்லை இந்தியா வல்லரசு கனவு அடைஞ்சிருமா? இல்லை இந்த 548 ஏக்கரை எடுத்துட்டோம்னா நிலாவில் போய் நம்ம கால் வச்சிடலாங்க. இந்த ஒன்று தாங்க நமக்கு தடையா இருக்கு. இந்த 548 ஏக்கரை எடுத்துட்டோம்னா நிலாவுக்கு போய் நம்ம போய் சந்திராயன் அனுப்பி அந்த தண்ணி எடுத்து நம்ம வாயில வச்சு நம்ம வந்து வாழ்க்கை தரம் உயர்ந்துரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. காலகாலமாக அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்தை அபகரிப்பதற்கு ஏன் இவ்வளவு துடிக்கணும்னா பின்னணியில் என்னன்னு விசாரிச்சு பார்த்தா இது திமுக மக்கள் பக்கம் நிக்குது, உண்மையிலே அதிமுக நிக்குது, நாம் தமிழர் கட்சி நிக்குது, காங்கிரஸ் நிக்குது. 4 கட்சி தான் நியாயப்படி மாறி மாறி வந்து ஒன்று வழக்கு போடணும். இல்லை ஒன்று திமுக போட்டால் நாம் தமிழ் எதுக்கும், அதிமுக போட்டால் திமுக எதுக்கும், திமுக போட்டால் அதிமுக எதுக்கும், மாறி மாறி எதுக்கும் வச்சுக்கோங்க. இந்த கட்சிகள், அதாவது அதிகாரத்துக்குரிய இந்த கட்சிகள், அதிகாரத்துக்கு வர துடிக்கிற கட்சிகள் மக்கள் பக்கம் நிக்குது. இந்த பக்கம் யார் நிற்கிறான்னு பார்த்தா பிஜேபி இந்த பக்கம் நிக்குது. அது மக்கள் பக்கம் நிக்கணும். இவங்க தான் இறைவன் யாரு கடவுள் யாருன்னு நமக்கு சொல்லக்கூடிய கட்சி. இவரை வழிபடணும், இவரை வழிபடக்கூடாது, இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது, இந்த உடை உடுத்தணும், இந்த உடை உடுத்தக்கூடாதுன்னு சொல்லி இந்த திருத்தொண்டர் சபையினுடைய பின்னணின்னு விசாரிச்சு பார்த்தா முழுக்க முழுக்க பக்கா RSS. யாரு இந்த திருத்தொண்டர் சபையினுடைய அறங்காவலர் ராதாகிருஷ்ணன். இந்த மாதிரி வேலையை வேற யாவும் பார்ப்பான். RSS. RSS உடைய நோக்கம் என்ன? இந்த கோவில் நிலங்களை போறது இவங்க கோவில் நிலங்களை தனியார் முதலாளிகள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்கன்னா அதை மீட்டு கொண்டு வா. கோவில் சொத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்கன்னா அதை மீட்டு கொண்டு வாங்க. கோவில் நகையில திருடிட்டு போயிட்டான் அதை மீட்டு கொண்டு வாங்க. இல்லை கோவிலில் வந்து சரியா கணக்கு காட்டில் சேகர்பாபு வழக்கு போட்டு சேகர்பாபு தூக்கி திகார் ஜெயில கொண்டு 1000 நாள் வச்சு கேளு, நாங்கள் கேட்டோம்னா எங்களுக்கு செருப்புகள் தேடி ஏதாவது பண்ணு. அதை பண்ணுறதை விட்டு அறநிலைத்துறை ஊழியர்கள், அறநிலைத்துறை அதிகாரிகள் தவறு பண்ணுறாங்க, கோவில் நிலத்துல எல்லாம் உண்டை கொட்டியாக வாங்கி வாங்கி நக்கிறாங்க அப்படின்னு வழக்கு போடுங்க. இல்லை வெண்ணெய்க்கு பதிலாக வேறு ஏதாவது கொடுத்துட்டு வெண்ணெயை பூரா ஆட்டையை போட்டு போகிறாங்க, நெய்க்கு பதிலாக வேறு ஏதாவது போட்டு நெய்யில் ஆட்டையை போடுறாங்க. இந்த திருச்செந்தூர் கோயிலில் மக்களை காக்க வச்சு சுத்த விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. திருச்செந்தூர் கோயில் சொத்தை அபகரிச்சிட்டாங்க, ஆட்டையை போட்டாங்க. இதை கண்டுபிடிச்சி அறநிலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்க, அமைச்சர் மீது நடவடிக்கை எடுங்க. இல்லை முன்னாள் அறநிலைத்துறை அதிகாரிகளை கூட்டு போய் நீங்கள் ஜட்டியோட கொண்டு உட்கார வைங்க. யார் உங்களை கேட்டா? யாரா நாங்கள் கேட்டோமா தடுத்தோமா? மக்கள்கிட்ட எதுக்கியா வர்ற? மக்களிடம் வருவதற்கு பேர் இதுக்கு திருத்தொண்டர். தொண்டர்னா யாரு? மக்கள் தானே. மக்கள் இல்லாம உனக்கு திருத்தொண்டரா? மற்ற தெய்வங்களை விட முருகன் மக்களோடு நெருங்கி இருக்கிறவன். மற்ற தெய்வங்களை விட மக்களும் முருகனோடு இணைந்திருப்பவர்கள். தமிழருக்கும் முருகனுக்குமான உறவு என்பது ஒரு அண்ணன் தம்பி உறவு போல. முருகா என்று அழைத்து தான் பயணத்தை தொடங்குவான். முருகா நீ பார்த்துக்கடா, உன் பிள்ளை நீ பார்த்து காப்பாற்றி விட்றா, உன் பிள்ளை ஊருக்கு போகிற நீ பார்த்துக்கடா, உன் பிள்ளை படிக்க போகிற நீ பார்த்துக்கடா, உன் பிள்ளை வெளிநாடு போகிற நீ பார்த்துக்கடா, உன் பிள்ளை வந்து வெளியூர் போயிட்டு வர நீ நல்லா பாதுகாப்பு பயணத்தை அனுப்பி விடுப்பா, முருகா ஒரு டூர் போகிற பிள்ளையை பார்த்துக்கப்பா. முருகனோடு மக்களுக்கு தொடர்பு என்பது ஒரு அப்பா பையனுக்கும் ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்குமான உறவு என்பது. மக்கள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதை உண்மையிலே முருகன் என்கிற அந்த தெய்வத்திற்கு சக்தி இருக்கும்னா அதை அந்த தெய்வம் விரும்புமா? தெய்வ நம்பிக்கை உள்ளவருடைய பார்வையிலேயே முருகனுடைய பக்தர்கள், அதாவது காலகாலமாக இந்த ராதாகிருஷ்ணன், இந்த RSS, இந்த BJP, இந்த சோக்கால் திருத்தொண்டர் சபை இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த முருகனுக்கு அங்கே பூஜையை போட்டு அந்த முருகனை குளிப்பாட்டி அந்த முருகனுக்கு ஆண்டுதோறும் விழா எடுத்து முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி அந்த முருகனை வழிபட்டு அந்த முருகன் கோயில் இருப்பதற்கு காரணமாக இருந்ததே வெண்ணமலை மக்கள். அந்த வெண்ணமலை மக்களை அப்புறப்படுத்துவது என்பது அங்கிருக்கிற முருகனை அப்புறப்படுத்துவதற்கு சமம். முருகனுடைய வேலு உங்களை பழிவாங்க முடியாது.
எல்லாத்துக்கும் தெரியும் இது என்ன சொல்றான் HRNC, இது இந்து சமய அறநிலைத்துறையோட இடம், இந்து சமய அறநிலைத்துறை இடம் சொல்றான். இனாம் நிலத்திற்கும் அறநிலைத்துறையுடைய இடத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் அப்படியே நாங்க கேட்கிறோம், சாதாரண மக்கள் கேட்கிறோம், யார் இந்த முருகன்? இந்த முருகனுக்கு நிலத்தை கொடுத்தது யாரு? நாங்க கொடுத்த நிலவியா? முருகன் எங்கள் முருகன், எங்கள் கடவுள் முருகன். இந்த முருகனுக்கு கோயில் கட்டுறது நம்ம, குடமுழுக்கு பண்றது நம்ம, ஒவ்வொரு பூசையும் பண்றது நம்ம, தைப்பூசம் பண்றது நம்ம, மாசம் மாசம் சஷ்டி நடத்துறது நம்ம, தேர் இழுக்கிறது நம்ம. அப்ப இந்த முருகன் தேரை இழுத்து மக்களை தெருவில் விட்டுருவாரா? யாருப்பா யாரு? நீ யாரு கேட்கறதுக்கு? என் சாமிக்கு வாய் இருந்தா என் சாமி கேட்டிருக்கான், சாமிக்கு வாய் இல்ல கேட்கல நினைச்சிட்டு இருக்க நீ. அது கிடையாது. யார் சொத்தை நீ யார்கிட்ட இருந்து பறிக்க பாக்குற? யார் இந்த ராதாகிருஷ்ணன்? ஒரு ராதாகிருஷ்ணன் ஒரு தனி மனுஷன் எங்களுடைய நிலத்தை, பூர்வீக நிலத்தை, இந்த மக்கள் நிலத்தை சட்டப்படி வரி கட்டி பத்திரம் பதிவு பண்ணி முத்திரை தீர்வை கட்டி பட்டா வச்சிருந்து நில வரி, வீட்டு வரி, மின்சார வரின்னு எல்லாம் கட்டி வச்சிருந்த இடத்தை கோயிலிடம் சொல்லி வாங்கிட்டு போவான். நாங்களாம் தெருவில் நிக்கணுமா? விட்டுட்டு போக முடியுமா? ஒரு காலம் முடியாது, ஒரு காலம் முடியாது.
தனியார் முதலாளி ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி யானை வழித்தடத்தை, யானை வாழ்விடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் பல ஆண்டுகளா இருக்கு. யானை வரக்கூடாதுன்னு அந்த ஒரு 1800 ஏக்கர் நிலப்பரப்பை சுத்தி வேலி கட்டி குழிய வெட்டி யானையினுடைய வழித்தடத்தை ஆக்கிரமிச்சிருக்காரு. அங்க கூடிய மலைவாழ் மக்களுடைய வேலைகளை காலி பண்ணியிருக்காரு. அதனால தான் அந்த மலைவாழ் மக்களுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு சில வேலையை போட்டு கொடுத்துருக்காரு. அங்க வந்து ஒரு என்ன நடக்க அப்படிங்கிறது சஸ்பீசிஸா இருக்கு. தனி சுடுகாடு வச்சுருக்காரு. பிறந்து பயின்று அங்கே வாழ்ந்து செத்து சாம்பலை கறக்கிற வரைக்கும் ஒரு தனி சாம்ராஜ்யத்தை ஒரு மனுஷன் ஈசா மையங்கிற பேர்ல கோயம்புத்தூர் உருவாக்கியிருக்காரு. உண்மையிலே இந்த திருத்தொண்டர் சபை இறைவனுக்கு தொண்டாற்றுவது உண்மை என்றால், தெய்வத்தின் வழி நிற்பது உண்மை என்றால், யானையும் தெய்வத்தினுடைய ஒரு வடிவம்னு சொல்றீங்களே, உங்க பிள்ளையாருடைய இன்னொரு உருவம் தான் யானைன்னு சொல்றீங்களா? அந்த யானை வாழ்விடத்தை வழித்தடத்தை ஆக்கிரமித்து அந்த யானைகளுக்கு தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய ஈசா மையத்துக்கு எதிராக வழக்கு போட்டு நீ வாதாடி அது யானை வாழ்விடம் வழித்தடம் 1500 ஏக்கரு லட்சக்கணக்கான மக்கள் இப்படி ஒரு வெள்ளியங்கிரி மலையினுடைய அடிவாரத்தில் இப்படி இந்த இடத்துல கூடுவதன் மூலமாக அங்கே காட்டில் இருக்கக்கூடிய மான்களும் புலிகளும் காட்டு யானைகளும் பாதிக்கப்படுகிறது, ஆயிரக்கணக்கான 36,000க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன உயிரினங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு வழக்கு போட்டு நீ வென்று வந்தனா ராதாகிருஷ்ணன் சல்யூட் அப்படின்னு போட்டிருக்கலாம். ஆனால் மக்கள் வாழ்ற இடத்துல ஏன் உங்களுக்கு உங்கள் பார்வை இப்படி இருக்கு, ஏன் மேலே போக மாட்டேக்கு? முதலாளிகள் பூலாம் சொலிச்சு வாழணும், ஆனால் ஏழை எளிய மக்கள் வந்து அந்த இடத்துல வாழ்றது, அதுவும் பட்டா எடுத்து ரேஷன் கார்டு எடுத்து மின்சாரம் எடுத்து வீடு கட்டி தலைமுறை தலைமுறையாக அந்த நிலத்துல வாழ்கிற மக்களை அப்புறப்படுத்திட்டு யார்கிட்ட கொடுக்க போறீங்க? இங்கே சில பேர் நீதிமன்றம் சொல்லிருச்சு, சட்டம் உத்தரவு போட்டுருச்சுன்றாங்க. மக்களுக்காக சட்டமா இல்லை சட்டத்திற்காக மக்களா? முன்னாடி இருந்த ஐபிசி சிஆர்பிசியா இருக்கட்டும், இப்ப இருக்கிற பிஎன்எஸ் பிஎஸ்எஸ் இருக்கட்டும், இது யாருக்கானது? மக்களுக்காகத்தான் சட்டம் இயற்றப்படுது. அப்படின்னா நீதிமன்றம், கிளை நீதிமன்றமா இருக்கட்டும், உரிமையல் நீதிமன்றமா இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், எந்த நீதிமன்றமா இருந்தாலும் அந்த நீதிமன்றம் சொல்ல தீர்ப்பு மக்களுக்கு எதிராக இருந்தால் அந்த மக்கள் போராடுவாங்க. நாம எல்லோரும் நிற்பது, எல்லாரும் போராடுவது, எல்லாரும் பேசுவது மக்களுக்காகத்தான். அந்த மக்களை பூரா வெளியேற்றிட்டு சொந்த நாட்டுக்குள்ளேயே அந்த மக்களை அகதிகளாக மாற்றி விட்டுட்டு அந்த நிலத்தை நீ யார்கிட்ட கொடுக்க போற? அறநிலைத்துறை அந்த நிலம் போனா என்னத்துக்காகும்? நீங்க தமிழ்நாடு முழுக்க பலாயிரக்கணக்கான ஏக்கர் அறநிலைத்துறை இருக்கு, இருந்து யாருக்கு பயன்படுது? அறநிலைத்துறை வாங்கி கடவுள் ஏதாவது சாப்பிட போறாரா? நீங்க வச்சிருக்கிற 36,000 கோயில் இருக்குன்றாங்க. 36,000 கோயிலுக்குரிய சிலைகள் ஏதாவது உணவு, ஒருவேளை உணவு உண்ணுமா? அந்த கோவிலுக்குள்ள ஆயிரக்கணக்கான சிலைகள் இருக்கலாம். அந்த ஆயிரக்கணக்கான சிலைகளும் கற்சிற்பங்களும் ஏதாவது ஒருவேளை சாப்பிட போதா? அதுக்கு வயிறு பசிக்கும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. ஆனா அந்த கோவிலை சுத்தி வாழக்கூடிய மக்களுக்கு பசிக்கும். அந்த அந்த சிலை அந்த இடத்துல இருக்கணும்னா அந்த மக்கள் அங்க இருக்கணும். அந்த கோவில் அங்க இருக்கணும்னா அந்த மக்கள் இருக்கணும். அந்த கோவிலுக்கான பாதுகாப்பே அந்த மக்கள் தான். அந்த கோவில் உருவாக்கப்பட்டது மக்களுக்காகத்தான். அந்த கோவிலை வழிபடுவதும் அந்த மக்கள் தான். அந்த மக்கள் அங்கே இருப்பது தான் முருகனுக்கு செய்கிற பெருமையை ஒழிய அந்த இடத்தை விட்டு மக்களை அப்புறப்படுத்துவது முருகனை அப்புறப்படுத்துவதற்கு சமம். எங்க சுத்தி நீங்க திரும்பினாலும் ஒரு மோனோபொலி கல்ச்சர், ஒரு கார்ப்பரேட் கல்ச்சர் இருக்கும். நீங்க தூய்மை பணியாளர்களுடைய இந்த வேலை மொத்தமா ஏன் பறிக்கப்படுதுன்னு பார்த்தா, தனித்தனியா இந்த தூய்மை பணியாளர் சங்கம் வச்சு அவங்ககிட்ட கமிஷன் வாங்குறது கஷ்டம். இப்போ தூய்மை பணியாளர்களை அரசே வச்சிருக்கு அப்படின்னா தூய்மை பணியாளருக்கு 10,000 சம்பளம் போடுறான்னா அதில் 1000 ரூபா தர தரணும், உனக்கு என்ன மசத்துக்கு தரணும்னு கேட்பான். சென்னையில் ஏன் ஆத்தா உனக்கு தர வேண்டும்னு அவங்க கேட்பாங்க. ஆனால் இதே மொத்தமாக தனியார்ட்ட கொடுத்தா ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா சம்பளம் வச்சுக்க, எனக்கு 1000 ரூபா கொடுத்துரு, ஒரு ஆளுக்கு 1000 ரூபா வாங்கிக்குவான் அவன். நீ 15,000 ரூபா போட்டுக்க, எனக்கு 18,000 ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு எனக்கு ஒரு 15,000 கொடுத்துட்டு எனக்கு ஒரு 3,000 கொடுத்துருன்னா ஒவ்வொருத்தருக்கும் 17,000 பேருக்கும் கொடுப்பாங்க காசு. அப்போ ஒரு ஆள்.
இந்த அரசு ரயிலை தூய்மைப்படுத்துகிற பணியாக இருக்கட்டும், பேருந்து நிலையத்தை தூய்மைப்படுத்துகிற பணியாக இருக்கட்டும், இதெல்லாம் மக்களுக்கு கொடுக்காம தனியார் கொடுக்காரமே கமிஷன். இதை பண்ணுறது யாருன்னு கேட்டால் மூளையில் மொத்த மூளை பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகள். அப்படித்தான் இந்த அறநிலைத்துறையினுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பேரில் இந்த மக்களுடைய வாழ்விடத்தை அகற்றுறதுக்கு பின்னாடி யாருக்கானு தேடி பிடிச்சு போனா நிச்சயமாக அறநிலைத்துறை அதிகாரியே இருப்பான். இப்போ இந்த ஒரு 1000 பேர் வாழ்கிறான். இந்த 1000 பேர் இந்த கோவில் நிலத்தில் வாழ்றதுனால இந்த அறநிலைத்துறை அதிகாரிக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் இந்த 1000 பேரையும் காலி பண்ண வச்சுட்டு இந்த 548 ஏக்கரையும் கொண்டு போய் ஒரு தனியார் முதலாளிகிட்ட கொடுத்தா, ஒரு நபர்கிட்ட கொடுத்தா அவர் கமிஷன் கொடுப்பாரு. இந்த கமிஷனுக்காக வாங்கி தின்னு தன் வயிறை வளர்த்து தொப்பையை போட்டுக்கிட்டு 60 வயசுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்து சாவறதுக்காகத்தான் இந்த நிலத்தை மொத்தமாக மக்கள் வந்து பறிக்க துடிக்குது இந்த அறநிலைத்துறையும் இந்த திருத்தொண்டர் சபையும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.